சரி ட்ரை பண்ணி பார்ப்போமே தான் வந்தேன். வந்த இடத்துல எல்லாமே ஓகே ஆயிடுச்சு நல்லபடியாக.
ஓகேண்ணே. இப்போ தம்பிக்கு நல்லபடியாக விசா வந்துருச்சு, சந்தோஷமாண்ணே?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகேங்களா? ஏன்னா ம் ஓகே.
ரொம்ப நாள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஒரு நல்ல வேலை கிடைச்சது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வணக்கம் சார்,
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர்?
என் பேர் அஜித் குமார் சார்.
அஜித்குமார்.
ஆமாம்,
ஓகே ஓகே. எந்த ஊர்லேருந்து சார் வரீங்க?
நம்ம புதுக்கோட்டை பக்கம் அன்னவாசல்ன்ற ஒரு ஊர்லேருந்து வரோம் சார்.
ஓகே. எந்த கண்ட்ரி போகிறீங்க?
நான் துபாய் போகிறேன் சார்.
என்ன ஜாபுக்காக போகிறீங்க?
பைக் டெலிவரி பாய் வேலைக்காக போயிட்டுருக்கேன் சார்.
விசா பாஸ்போர்ட்லாம் வந்துருச்சுங்களா?
ஆ, எல்லாமே வந்துருச்சு சார்.
வாங்கிட்டீங்களா? விசாலாம் பார்த்துட்டிங்களா?
ஆ, பார்த்தாச்சு சார்.
ஓகே ஓகே ஓகே. உங்கள் விசா தானே கையில் வச்சுருக்கீங்க?
ஆ, கையில் வச்சுருக்கிறது சார் தான் சார்.
சரி, ஓகே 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 சார். நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து எப்படி ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க, எப்படி நம்ம ஆஃபீஸை தெரியும், அதை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுங்க.
ஆ, சொல்லிடுறேன் சார். ஒரு நிமிஷம். எங்கள் அண்ணன் தான், அவர் எங்கள் பிரதர் தான்.
அண்ணன், ஆமாம், ஸ்டார்டிங் அண்ணன் தானே வந்து எல்லாமே ப்ராசஸ் பண்ணார்.
ஸ்டார்டிங் வந்துட்டு அண்ணன் சொல்லி தான் எனக்கு தெரியும். அண்ணனோட ஃப்ரெண்டு வந்துட்டு சிங்கப்பூரில் இருக்காப்புல.
சரி, ஓகே.
அவர் வந்துட்டு ஒரு குரூப்பில் ஒன்று ஜாயின் பண்ணி விட்டார். இது மாதிரி வேலை கேட்டதுக்கு சிங்கப்பூர் தான் போக வேண்டியது.
ம்
நான் சிங்கப்பூரில் போக வேண்டியதுனால இவரை குரூப்பில் அவர் ஆட் பண்ணி விட்டார்.
ம்
நிறையா பேர் ஏற்றுன மாதிரி சொல்லிட்டு வீடியோ வந்துட்டு ஃபோட்டோ எல்லாமே அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க.
ம்
சரி, கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டோம். சரி ஓகே, ஓரளவு நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துச்சு. சரி ஓகே, வந்து இப்போ வந்து பேசிட்டு எதாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே கிளம்பி வந்தோம்.
ம்
இன்சு நமக்கு வந்துட்டு இன்டர்வியூ இருந்துச்சு அப்படின்னா பேமெண்ட் கட்டணுன்ற அவசியம் இல்லை. இன்டர்வியூ இல்லாமல் டேரெக்டாக நம்ம அப்ளை பண்ணுறதுனால வந்துட்டு ஃபஸ்ட்டு இனிஷியல் அமௌண்ட் மட்டும் கட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பாக.
நம்ம இனிஷியல் அமௌண்ட்டுமே கட்டியாச்சு.
ம்
கட்டிட்டு ஒரு நாற்பது நாள் வெயிட் பண்ணுங்கள், விசா வந்துடும், விசா வந்தோடனே உடனே டிக்கெட் போட்டு போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
கொஞ்சம் பக்ரீத் இடையில வந்ததுனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
ஓகே.
அது ஒரு அறுபது நாள் அந்த அந்த டைமிங் ஆயிடுச்சு. அது இல்லாமல் அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு விசா வந்துட்டு சொன்ன மாதிரி வந்துட்டு வந்துருச்சு.
ம் ஆ அண்ணா நீங்கள் சொல்லுங்கண்ணே உங்களோட கருத்துக்களை.
அதே வேலை அப்படின்னு.
ஏன்னா நீங்கள் தான் தம்பியை கூட்டிகிட்டு வந்து எல்லாமே ப்ராசஸ் பண்ணீங்க.
நான் கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே. நான் கூட நம்பிக்கையே இல்லை. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி நிறைய சீட்டிங்லாம் பண்ணுறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்பிக்கை இல்லாமல் இருந்துச்சு. எங்கள் ஊர்லேயுமே நிறைய பேர் வந்து இது மாதிரி இந்த பிரச்சனைனால ரொம்ப இது பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா சரி பார்ப்போம், ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம், பணம்லாம் கட்ட வேணாம், ஃபஸ்ட்டு போய் பேசுவோம் என்னங்கிறத வந்து பார்க்குறக்காண்டி வந்தோம்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒவ்வொரு ப்ராசஸுமே கண்டினியூவாக நடக்க நடக்க உங்களுக்கே நம்பிக்கை வந்துச்சு சுத்தமாக. கண்டிப்பாக மற்ற எல்லாருமே வந்து இது பண்ண இதனால் பயனடைங்க. வெளிநாடு போகிற மாதிரி யார் இருந்தாலும் வந்து நம்பிக்கையாக பண்ணுங்கள். யாரும் ரொம்ப சந்தேகமோ ஒரு இது பட பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே கரெக்டாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணணும் அப்ளை பண்ணணும்னு சொல்கிறதுக்கு ஒரு சின்ன இனிஷியல் அமௌண்ட் கேட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் விசா வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு இனிஷியல் அமௌண்ட் கேட்டாங்க. அப்புறம் டிக்கெட் போடுறதுக்கு டிக்கெட்டு போடுறதுக்காண்டி இப்போ அந்த டிக்கெட்லாம் போட்டாச்சு.
ம்
ஃபுல்லாக விளக்கம் கொடுக்குறக்காண்டி இன்றைக்கி வர சொல்லியிருக்காங்க எங்களுக்கு.
ஓகேண்ணே. தம்பி வந்து என்னைக்குண்ணே கிளம்புறாப்புல, என்னைக்குண்ணே டிக்கெட்டு?
வர்ற செவ்வாய்க்கிழமை கிளம்புறாங்க.
சரிண்ணே சரிண்ணே. என்ன ஸ்டார்ட் உங்கள் தம்பிக்கு நீங்கள் தான் எல்லாமே வழி நடத்தி கூட்டிகிட்டு வந்தீங்க, அதனால தான் நான் உங்களே பேச வைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரி.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணே. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆஃபீஸோட ப்ராசஸ்லாம் எப்படிண்ணே மூவ் ஆனுச்சு? உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படிண்ணே இருந்துச்சு, அப்ளை பண்ண பின்னு நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
விசா வர்ற வரைக்கும் எங்களுக்கு ஒரு மாதிரி தான் இருந்துச்சு பதட்டமாக.
ஆ
ஆனால் விசா வந்த பிறகு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபுல்லாகவே நம்பிக்கை வந்துருச்சு. சரி ஓகே, இவங்க கரெக்டாக பண்ணுறவங்க தான் போல், நம்ம தான் தப்பாக எதுவும் நினச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபீல் பண்ணோம்.
ஓகேண்ணே.
நேற்று கூட சார் பேசினாங்க, எதுவும் ஃபீல் நிறையா டைம் பேசினாங்க. ஆனால் எங்களுக்கு நம்பிக்கையே இல்லாமல் தான் இருந்துச்சு.
ஆ
ஆனால் இப்போ கடைசியில் தான் எங்களுக்கு தெரியுது நம்ம தான் சந்தேகப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறோம்.
ஓகே ஓகேண்ணே
அதனால் கண்டிப்பாக நம்பி எல்லாருமே வரலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை.
ஓகேண்ணே ஓகேண்ணே. நெக்ஸ்ட்டு வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் என்ன சேலரி சொன்னோமோ அதே சேலரி தானே? நீங்கள் என்ன டிமாண்டு பார்த்து தான் ஆஃபீஸ்க்கு வந்தீங்க, எப்படி நம்ம ஆஃபீஸ்க்கு ஸ்டார்டிங் வந்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
கண்டிப்பாக. ஸ்டார்டிங்கில் வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் சிங்கப்பூரில் இருந்தார்.
ம்
அவர் வந்து இந்த யூடியூப் சேனல் மூலியமாக வந்து இந்த நம்பர் எடுத்து அவர் வந்து ஃபஸ்ட்டு கான்டாக்டில் இருந்தார்.
ம்
அவர் வந்து இந்த மாதிரி சொன்னார், இந்த மாதிரி பக்கத்தில் தானே இருக்குது திருச்சி, நம்ம பக்கத்தில் தான், அண்ணாவாசல்லேருந்து திருச்சி ஒரு அறுபது கிலோமீட்ரு, இவங்கள நம்பி இது பண்ணிக்கலாம்டா அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்
நான் கொஞ்சம் குரூப்பில் கொஞ்ச நாள் இருந்தேன், நிறையா போஸ்ட்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம்
சரி ட்ரை பண்ணி பார்ப்போமே தான் வந்தேன். வந்த இடத்துல எல்லாமே ஓகே ஆயிடுச்சு நல்லபடியாக.
ஓகேண்ணே. இப்போ தம்பிக்கு நல்லபடியாக விசா வந்துருச்சு, சந்தோஷமாண்ணே?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகேங்களா? ஏன்னா ம்
ரொம்ப நாள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஒரு நல்ல வேலை கிடைச்சது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே.
சரி,
நெக்ஸ்ட் வந்து அந்த நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் டிமாண்டில் என்ன வேலை என்ன சேலரி பார்த்தீங்களோ அதுவே ஆஃபர் லெட்ரு எல்லாத்துலேயும் கரெக்டாக வந்துச்சாண்ணே?
எல்லாமே கரெக்டாக வந்துச்சு, அதில் எந்த மாற்றமுமே இல்லை.
இல்லை எந்த ஒரு மாடுபாடு வந்துச்சுங்களா? என்
எல்லாமே அதில் என்னென்ன லெட்டரில் என்னென்ன சொல்லியிருந்தாங்களோ வாய்ஸ் ரெக்கார்டுமே சார் சொல்லியிருந்தாங்க, அதில் உள்ள எல்லாமே கரெக்டாக விசாவிலே வந்திருக்கு.
ம் ம் ஓகேண்ணே
எல்லாமே கரெக்டாக இருக்குண்ணே, அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை.
ஓகேண்ணே ஓகேண்ணே. பேமெண்ட்டு கட்டுறதுக்கு முன்னாடி எப்படி ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போ விசா எல்லாமே கையில் வாங்கிட்டீங்க.
கண்டிப்பாக பேமெண்ட் கட்டுறதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு உண்மையை சொல்லணும்னா கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
ஆ
என்ன ஒரு மாதிரி இருக்கே, சரி பணத்தை அப்படி கட்டி கட்டுறோமே, நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துச்சு.
ஆ
அப்புறம் விசா வந்த பிறகு தான் தெரியுது, சரி ஓகே நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோன்னு சொல்லிட்டு நிறையா ஃபீல் பண்ணோம். அப்புறம் சார்கிட்ட கூட அடித்து பேசினா அவங்களாம் சொன்னாங்க, சந்தேகம்லாம் பட வேண்டிய ஒரு அவசியமே இல்லை, நம்ம கரெக்டாக ரெண்டு மூணு வருஷமாக அதுவும் கவர்மெண்ட் அங்கீகாரம் பெற்ற பற்று தான் நம்ம வச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் சந்தேகப்படாம முன்னாடியே சொன்னாங்க.
ம்
இருந்தாலும் மனசில் ஒரு உறுத்தல் இருந்துச்சு, இப்போ எந்த உறுத்தலுமே இல்லை, எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு.
இருந்துச்சு. ஓகே ஓகே
நம்ம அடுத்தடுத்து நம்ம நம்ம ஃப்ரெண்டு இவங்கெல்லாம் கூட இருக்காங்க, அடுத்தடுத்து நம்ம வந்து ஜாயின் பண்ணி நல்லபடியாக இது பண்ணுறோன்னு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு ஃபுல்லாக.
ஓகே ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே. ஏன்னா இன்றைக்கி டே டு டே லைஃப்பில் நிறையா பசங்க வந்து யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இல்லை ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா அன்லைசன்ஸ்டு ஏஜென்சியை நம்பி பணம் கட்டி ஏமாறுறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது.
ஓகேங்களா? நான் அதனால் ஒரு இடத்துக்கு வெளிநாட்டுக்கு வேலைக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இந்தியன் கவர்மெண்ட்டில் மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அவங்கக்கிட்ட லைசன்ஸ் வாங்கியிருக்கவங்க கீழே நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் வேலைக்காக இருக்கட்டும் உங்கள் பணமாக இருக்கட்டும் என்றைக்கா இருந்தாலும் அது வந்து ஒரு பேங்க்கில் போட்ட மாதிரி தானே.
கண்டிப்பாக. ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேங்களாண்ணா? சரி ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
சரிங்க சார்.
நெக்ஸ்ட் வந்து சந்த விசாலாம் வாங்கிட்டீங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள் எல்லாம் என்ன சொன்னாங்க?
சரிங்க சார். கண்டிப்பாக.
எல்லாருமே ஒரு ஆர்வம், எல்லாருமே நம்புகிறாங்க சார். இந்த மாதிரி ஒரு இது நான் எல்லாருமே சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, வாட்ஸ்அப் குரூப்பை பார்த்துட்டு எங்கள் வீட்டிலலாம் சொன்னாங்க, வாட்ஸ்அப் குரூப்பை பார்த்துட்டு இப்படி போறியாடா, ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ
இப்போ எல்லாருமே ரெடியான பிறகு அப்புறம் அவங்களே நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நான் தான்டா தப்பாக நினச்சிட்டோம், நீ பண்ணுறது கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன், ஓகே தான்டா சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க நேற்று ஃபேமிலியில் எல்லாரும். ஃப்ரெண்ட்ஸும் எல்லாருமே அடுத்து நானும் அஜித்து போயிட்டானா ஓகே நானும் அடுத்து வர்றேன் அப்படிங்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸும் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன ப்ராசஸ், தம்பி கரெக்டாக போயிட்டு அங்கே எல்லாம் இதாகிடுச்சுன்னா அடுத்து ப்ராசஸ் அந்த பசங்களுக்கும் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க.
சரிண்ணே சரிண்ணே, நல்லா இருப்பாருண்ணே, கவலைப்படாதீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சரி.
ஓகேங்களாண்ணே? சரி, ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே. ஏன்னா நீங்களே வந்து யூடியூப்பில் நிறைய பேர் வீடியோ பார்த்து தான் வந்து சப்மிஷன் பண்ணீங்க.
அது கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்றைக்கி நீங்களே வீடியோ தரீங்க, அதை பற்றி என்னென்ன நினைக்கிறீங்க?
அது ரொம்ப எங்களுக்கு எப்படி சொல்கிறேன்னே தெரில, ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது சொல்கிறது.
எங்கள் ஆஃபீஸ்லேருந்து கரெக்டான டீட்டெயிலு, பேமெண்ட் விஷயமா இருக்கட்டும், எல்லாமே கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணாங்களாண்ணே?
சார் எல் எல்லாமே சூப்பராக கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ரெண்டு சார் எங்களை எங்களுக்கு சார் ஒரு இது பண்ணாங்க.
ம்
அவங்க தான் எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாகவே இருந்தாங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணே. நெக்ஸ்ட் வந்து பேமெண்ட் கட்டின பிறகும் நாங்கள் ரெஸ்பான்சிபிளாக இருந்தோமாண்ணே?
கரெக்டாக இருக்கீங்க சார், எந்த பிரச்சனையுமே இல்லை.
எந்த டைம் கால் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க.
ஆ எந்த டைம் கால் பண்ணாலும் எடுக்கிறீங்க. எப்போவுமே கால் பண்ணால் உடனே எடுத்துடுறாங்க சாருமே சரி. அப்படி இருந்தாலும் சார் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கழிச்சு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எடுத்துடுறாங்க, அவங்களே கால் பண்ணிடுறாங்க.
ஓகே
ரெஸ்பான்சிபிலிட்டியெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை சார், கரெக்டாக கொடுக்குறாங்க. இனிமேலும் கரெக்டாக கொடுத்து அப்படியே இப்போ லைன்லேயே போயிட்டு இருந்தால் ஓகே சார். நம்ம அடுத்தடுத்து நம்மளும் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வருவாங்க.
ஓகே ஓகே சார், கண்டிப்பாக கண்டிப்பாக sir.
அது மாதிரி கண்டிப்பாக.
Okay sir okay sir. இவ்வளோ அழகான ஒரு ஃபீட்பேக் கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
சரிங்க சார். Okay sir.
போகக்கூடிய அந்த டைமில் இவ்வளோ நேரம் ஒதுக்கி எங்களுக்கு இந்த ஃபீட்பேக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி sir.
சரி. Okay sir, thank you.
நீங்கள் போகக்கூடிய உங்கள் தம்பி போகக்கூடிய வேலையாக இருக்கட்டும், வெளிநாட்டு வாழ்வாதாரமாக இருக்கட்டும், வெளிநாட்டு வருமானமாக இருக்கட்டும், மென்மேலும் உயரணும்னு சொல்லி எங்கள் BEST CONSULTANT team சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் sir.
கண்டிப்பாக. சரிங்க சார். சரி. Thank you so much sir.
Thank you so much sir.
Thank you so much sir.